பழைய ஏற்பாடும் புதிய ஏற்பாடும் இரண்டுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கிறது. இதை அறியாமல் நாம் பரிசுத்த வாழ்க்கையை அடைய முடியாது. ஒன்று, கிறிஸ்துவின் பரிபூரணத்தை அடைய பழைய ஏற்பாட்டில் வழி ஒன்று இல்லை. இரண்டு, பழைய ஏற்பாடு வெறும் உலகப் பொருளையே ஆசீர்வாதமாக கொண்டது. இந்த கற்பனையின்படி நீ நடந்தால் உன் வீட்டில் மாப்பிசையும் தட்டு முதற்கொண்டு ஆசிர்வதிக்கப்பட்டிருக்கும். உபாகமம் 8:18. புதிய ஏற்பாடோ தேவ சாயலாக மாறுவதையே அடிப்படையாக கொண்டது. கண்ணிமைக்கும் நேரத்தில் மறுரூபப்படுகிறோம். மனுஷ தன்மையாகிய ஜென்ம சுபாவத்தை இழந்து தேவ சாயலான ஆவிக்குரிய சரீரத்தை அடைகிறோம். 1 கொரிந்தியர் 15:45. புதிய ஏற்பாட்டில் உலக நன்மைகள் வாக்குத்தத்தம் பண்ணப்படவில்லை. மூன்றாவது, பழைய ஏற்பாடு கற்பனைகள் கட்டளைகளால் நிறைந்தது. இவைகளின்படி செய்கிறவன் இவைகளால் பிழைப்பான் என்று மோசே 10 கற்பனைகளை கொடுத்தார். மீறி நடப்பவன் சபிக்கப்படுவான், நீதிமான் அல்ல என்று புறக்கணிக்கப்படுவான். ஆனால் அதன்படி நடந்து நீதிமானானவன் ஒருவன் கூட இல்லையே. புதிய ஏற்பாட்டில் கற்பனைகள் கட்டளைகள் இல்லை. மாறாக விசுவாசமே இங்கு பிரதானமாக விளங்குகிறது. மாம்சமான எந்த மனுஷனாலும் விசுவாசிக்க முடியும். விசுவாசித்தால் போதும். எப்படிப்பட்டவனையும் தேவ கிருபை நீதிமானாக மாற்றிவிடுகிறது. நான் அவரோடு சிலுவையில் மரித்தேன் என்று விசுவாசிக்கிறவனை உயிர்ப்பித்து செம்மையாக்குகிறது. அவன் வழிகள் எல்லாம் சீர்படுத்தி விடுகிறது. அவன் நாக்கும் நினைவுகளும் மறுரூபப்படுகின்றன. அவன் அந்தரங்கம் சுத்தமாகிறது. 4, பழைய ஏற்பாட்டில் ஆலயம் ஒன்று இருந்தது. அனுதினமும் அங்கு பாவ நிவர்த்திக்காக பலிகள் செலுத்தப்பட்டன. பாவம் செய்த பின் இந்த பலிகள் அவசியமாகிறது. ஆனால் புதிய ஏற்பாட்டில் பாவம் செய்த பின் பலிகள் அல்ல, பாவம் செய்வதற்கு முன்பேயே அதை தடுக்க பலிகள் கொடுக்கப்படுகின்றன. அதன் பெயர் ஜீவ பலி. இங்கு நாமே ஆலயம். கண்களின் இச்சை வெளிப்படும் போது பலியிடுவதால் இச்சை நம்மை மேற்கொள்ள முடியவில்லை. இந்த ஜீவ பலி நம் இருதயத்தை எப்போதும் சுத்தமாக தேவனுக்கு முன் வைத்திருக்க உதவுகிறது. ஆனால் சபைகள் இந்த புரிந்து கொள்ளாமல் சபைகளையே ஆலயமாக என்று காண்பிக்கிறார்கள். புதிய ஏற்பாட்டு காலத்தில் பழைய ஏற்பாட்டு வாழ்க்கையை போதிக்கிறார்கள். காணிக்கை தசம் பாகத்தை கட்டாயம் என்கிறார்கள். பலிகளை ஏனோ மறந்துவிட்டார்கள். சிலுவை சுமப்பதும் ஜீவ பலியாவதும் வசதியாக மறக்கப்பட்டு போனது. இதனால் பழைய ஏற்பாட்டைப் போல பாவ மன்னிப்போடு விடுதலை இல்லாமல் வாழ்கிறார்கள். 5, பழைய ஏற்பாடு கிரியைகளை அடிப்படையாக கொண்டது. புதிய ஏற்பாடு கிருபையை அடிப்படையாக கொண்டது. இங்கு கிரியைக்கு இடமில்லை. கிரியை என்றால் நம் முயற்சி, கிருபை என்றால் தேவ முயற்சி. நம் முயற்சி பலவீனமானது. பாவம் செய்யாதபடி நம்மை கட்டுப்படுத்த கடின பிரயாசம் வேண்டும். ஆனால் கிருபை தேவ முயற்சியானபடியால் நமக்கு இளைப்பாறுதலை தந்து விடுதலையை தருகிறது. தேவ பலத்தால் பாவங்களை மேற்கொள்கிறோம். சகல பாவங்களையும் உறுதியாக நிரந்தரமாக தேடுகிற யாவரும் பரிபூர்ணமாக விடுதலையை பெறலாம். பழைய ஏற்பாடு கட்டுப்பாடுகள் நிறைந்தது, அதாவது இது இருள். புதிய ஏற்பாடு வெளிச்சமானது, அதாவது அறிவை சார்ந்தது. பாவ சரீரம் ஒழிந்துவிட்டது, கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த சாயலில் இணைந்து விட்டோம். ரோமர் 6:5-6 வசனங்கள். இந்த அறிவு எப்போதும் நமக்குள் இருந்து தைரியத்தையும் நம்பிக்கையையும் தருகிறது. எந்த சூழ்நிலையானாலும் தேவபலம் நம்மோடு இருக்கிறது என்று மன தெளிவு கிடைக்கிறது. தேவன் பார்த்து கொள்கிறார். இதனால் பயமோ கவலையோ நம்மை மேற்கொள்வதில்லை. புதிய ஏற்பாட்டில் கட்டுப்பாடுகள் இல்லை, ஆனால் நம்பிக்கை நிறைந்தது. கிறிஸ்துவே எனக்காக பிழைக்கிறார், இனி என்ன, அவர் பார்த்து கொள்வார். பழைய ஏற்பாட்டின் கட்டுப்பாடுகள், சம்பிரதாயங்கள் எல்லாம் நம்மை பலவீனப்படுத்தும். தசமபாகம், பலிகள், காணிக்கைகள் என செலவு செய்து கொண்டே இருக்க வேண்டும். ஆனால் நிம்மதி இல்லை. வாழ்க்கை நிச்சயம் இல்லாததால் பயம், கவலை நம்மை துரத்தி கொண்டிருக்கும். தேவன் கசப்பானவராக மாறிவிடுகிறார். 7. புதிய ஏற்பாடு அடிப்படையாக கொண்டது.
தேவ அன்பை
பழைய ஏற்பாடு சுயநலத்தை அடிப்படையாக கொண்டது. புதிய ஏற்பாட்டில் தேவனிடமிருந்து அன்பை பெறுகிற நாம் மற்றவர்களுக்கும் அந்த அன்பை தர கடனாளியாக இருக்கிறோம். நான் இறங்காவிட்டால் அவர் எனக்கு இறங்க மாட்டார். நான் கொடுக்காவிட்டால் அவர் எனக்கு கொடுக்க மாட்டார். நான் மன்னிக்காவிட்டால் அவர் என்னை மன்னிக்க மாட்டார். மற்றவர்கள் தரும் உபத்திரவங்களை சகிக்க நான் கடனாளியாக இருக்கிறேன். விட்டு கொடுக்க, பொறுத்து கொள்ள, நஷ்டப்பட கடனாளியாக இருக்கிறேன். பழைய ஏற்பாடு அப்படி இல்லை. பல்லுக்கு பல், கண்ணுக்கு கண், அடித்து உடை, தீமையை சகித்து கொள்ளாதே, எதிர்த்து நில் என்கிறது. நியாயத்திற்காக போராடினால் யாரும் தப்பி வாழ முடியாதே. மன்னிக்க தெரியாவிட்டால் எல்லோரும் பகையால் சாக வேண்டியதுதான். 8. நாமே ஆலயம் என்றால் தேவனை எப்போதும் எங்கும் ஆராதிக்கிறோம். எப்போதும் நம் கண்முன்னே அவரை வைத்திருக்கிறோம். நன்மை செய்தாலும் தீமை செய்தாலும். ஆகையால் அவர் வார்த்தை எப்போதும் காக்க விசுவாசிக்க அவசியமாகிறது. மீறிவிடுவோம் என்ற பயமில்லை. விரும்பித்தானே அவர் வார்த்தையின்படி செய்கிறோம். விசுவாசிக்க விசுவாசிக்க தேவ அன்பு கிடைப்பதால் தேவ சித்தம் செய்வது விசனமாக படவில்லை. தேவன் என் பட்சம் நிற்பதால் யார் என்னை எதிர்த்து நிற்பார் என்கிறோம் தைரியமாக. பழைய ஏற்பாடு அப்படி இல்லை. ஆலயம் எங்கேயோ எருசலேமில் இருக்கும். அவரை சந்திக்க வேண்டுமானால் முதலில் காணிக்கை, பலிகள், தசம பாகம் வேண்டும். இவற்றை அங்கு கொண்டு செலுத்தினாலும் தேவ அன்பை கண்டுபிடிக்க முடியாது. எல்லாவற்றுக்கும் மேலாக பழைய ஏற்பாடு சுய சித்தத்தை கட்டுப்படுத்தவில்லை. புதிய ஏற்பாடு முழுக்க முழுக்க தேவ சித்தத்திற்கு மட்டுமே இடம் கொடுக்கிறது. சுய சித்தம் எதுவும் அழிக்கப்படுகிறது. புதிய ஏற்பாட்டில் தன் நலனை மட்டுமே நாடுவதால் சுயசித்தம் நமக்கு நன்மையை விளைவிப்பது இல்லை. அவனவன் சுயசித்தம் செய்வதால் பழைய ஏற்பாட்டில் நியாயக்கேடுகள் மிகுதியாக உண்டாகின்றன. பொருளாசை பெருகியது. ஏமாற்றுவதும் தந்திரமும் வசதியாக போய்விட்டன. பொய்களும் கொலைகளும் நியாயமாயின. புதிய ஏற்பாட்டில் தேவ சித்தம் மட்டுமே இடம்பெறும். தேவன் காண்பித்தபடி மட்டும்தான் ஒருவன் வாழ வேண்டும். தன் இஷ்டப்படி எதையும் எவனும் செய்ய முடியாது. பரலோகராஜ்யம் இதுதான். அவனவனுடைய தேவைகளை தேவனே அருளுவதால் யாரும் யாரோடும் சண்டை போட வேண்டாம், போட்டி போட வேண்டாம். எதையும் மீறி இச்சிக்க வாய்ப்பே இல்லை. அது தேவ சித்தமில்லை என்று விட்டு விலக வேண்டியதுதான். அதனால் ஏமாற்றமும் இல்லை, கிடைக்கவில்லையே என்ற கவலையும் இல்லை, யாராவது பிடுங்கிக் கொள்வார்களோ என்ற பயமும் இல்லை. நம் கண்ணீரையும் கவலைகளையும் இழப்புகளையும் நஷ்டங்களையும் அவர் சித்தப்படி செய்வதால் தேவனே துடைத்து விடுகிறார். புதிய ஏற்பாடே பரலோக ராஜ்யமானால் இங்கு நம் சித்தத்திற்கு இடமே இல்லை. அவரால் நடத்தப்பட்டு அவருக்காக வாழ்கிறோம், அவரை கொண்டு வாழ்கிறோம். 10. பழைய ஏற்பாட்டில் தேவ நடத்துதல் என்று ஒன்று இல்லை. புதிய ஏற்பாடு முழுக்க முழுக்க தேவ நடத்துதலை அடிப்படையாக கொண்டது. தேவனால் நடத்தப்படுகிற ஒருவன் மாத்திரமே மாம்சத்தின் கட்டுப்பாட்டிலிருந்து விடுதலையாக முடியும். மாம்சமான நாம் ஆசைகளால் பிணைக்கப்பட்டிருக்கிறோம். இதிலிருந்து விடுதலையாவது அவசியம். மாம்சத்தின்படி நாம் வாழ்ந்தால் பரிசுத்தமாக நடக்க முடியாது. ஆசைகளை நிறைவேற்ற பாவம் செய்து அவர் கோபத்தையே பெறுவோம். தேவ சித்தம் எதுவுமே நம் ஆசைகளை நிறைவேற்றுவதாக வாக்கு பண்ணுகிறது. பிள்ளை இல்லாத ஆபிரகாமுக்கு பிள்ளையை தருவேன் என்றதால் நம்பிக்கையோடு அவன் காத்திருந்தான். 100 வருடங்கள் ஆனாலும் அவன் மனம் சலித்து விடவில்லை. இப்படித்தான் தேவன் நம் ஆசைகளை அடித்து உடைத்து போடாமல் எளிதாக அதை விட்டுவிட மேலான தேவ அன்பை காண்பித்து அதில் திருப்தி கொள்ள வைக்கிறார். தேவ அன்பை புரிந்து கொண்ட பின் ஆபிரகாம் தன் பிள்ளையை பெருசாக நினைக்கவில்லை, பலியிடவும் அஞ்சவில்லை. மேலான தேவ அன்பை பெற்ற அவன் கீழான ஆசைகளால் ஆளப்படவில்லை. இப்படித்தான் தேவன் ஒருவனை எளிதாக மாம்சத்திலிருந்து பரிசுத்தப்படுத்தி விடுகிறார். இது தேவனுடைய முயற்சி. இதைத்தான் கிருபை என்கிறது வேதம். மாம்சத்தில் வெளிப்பட்ட இயேசுவும் தேவ சித்தப்படி வாழ்ந்ததால் பரிசுத்தமாக வாழ முடிந்தது. இதனால் யோவான் அவரை கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள் வாசம் பண்ணினார் என்கிறார். அவருடைய மகிமையை கண்டோம் என்கிறார். யோவான் 1:14. நம்மை போல மாம்சத்தில் வெளிப்பட்ட அவர் மகிமையாக விளங்க காரணம் இந்த கிருபையினால் நடத்தப்பட்டபடியால் தான். மாம்சத்தில் வெளிப்பட்ட அவர் பரிசுத்தமாக வாழ ஆபிரகாமுக்கு உதவியது போல தேவன் இவரையும் நடத்தியபடியால் கிருபையும் சத்தியமும் நிறைந்தவராக இவர் காணப்பட்டார்.
அதாவது இது பிதாவாகிய தேவனுடைய முயற்சி. அதன் விளைவே கிறிஸ்துவில் வெளிப்பட்டிருக்கிற நாம் காண்கிற தேவ மகிமை. இப்படி பழைய ஏற்பாட்டில் மகிமைப்பட வாய்ப்பே இல்லை. தேவனால் நடத்தப்படுவது அங்கு அறியப்படாத ஒன்று. 11. புதிய ஏற்பாட்டில் மாம்சமானது அழிக்கப்பட்டபடியால் பிரிவினைகள் இங்கு கிடையாது. பழைய ஏற்பாட்டில் இஸ்ரவேலர்கள் அனைவரும் யாக்கோபின் பிள்ளைகள் என்றாலும் லேவியின் கோத்திரம், யூதாவின் கோத்திரம் என 12 பிரிவினைகள் இருந்தன. அவரவருக்கு தனித்தனி குணங்களும் அடையாளங்களும் உண்டு. கோத்திரத்தின் அடிப்படையில் வாக்குத்தத்த தேசம் பிரித்து கொடுக்கப்பட்டபடியால் பழக்க வழக்கமும் ஒருவருக்கொருவர் மாறுபட்டிருக்கும். ஆகையால் யாரும் மற்றெல்லோரோடும் சேர முடியாது. பிரிவினைகள் பகையை உண்டாக்கின. சண்டை சச்சரவும் வந்தது. ஆனால் பழைய ஏற்பாட்டை போல புதிய ஏற்பாட்டில் பிரிவினைகள் எதுவும் இல்லை. எல்லோரும் ஒரே சிலுவையில் அறையப்பட்டு கிறிஸ்து என்பவருடன் இணைக்கப்பட்டிருக்கிறோம். நம்மிடையே பெரியவனும் இல்லை, சிறியவனும் இல்லை, உயர்ந்தவனும் இல்லை, தாழ்ந்தவனும் இல்லை. நாம் எல்லோரும் ஒரே விசுவாசத்தை உடையவர்கள். அவனவனுக்கு தேவசித்தம் வேறுபட்டாலும் நம் மாம்சத்தின் தன்மைகள் ஒன்றுதானே. ஆகையால் ஒரே ஆவியினால் நடத்தப்படுகிறோம். நம் நிறமும் படிப்பும் வாழ்க்கை தரமும் பல விதங்களில் வித்தியாசப்பட்டாலும் அவனவனுடைய மாம்சத்தை ஆவியினால் அழிப்பதால் ரட்சிக்கப்படுகிறோம். விசுவாச வளர்ச்சியிலும் அனுபவத்திலும் வித்தியாசம் நமக்குள் இருக்கலாமே ஒழிய யாவரும் போகிற வழி ஒன்றுதான். 12. பழைய ஏற்பாட்டில் கற்பனைகளை மீறினால் பாவம், அதாவது பொய் சொன்னால் பாவம். ஆனால் புதிய ஏற்பாட்டிலோ விசுவாசம்தான் கற்பனை என்றபடியால் விசுவாசத்தினால் வராத எதுவுமே பாவம் என்கிறார் பவுல். விசுவாசம் சொல்கிறது கிறிஸ்துவுடனே மரித்தேன் என்று. நாம் இதை சரியாக நம்பாமல் இன்னமும் நான் இருக்கிறேன் என்பதால் சகல பாவங்களும் தடுமாற்றங்களும் நம்மிடம் தொடர்கின்றன. அதாவது இயேசுவை விசுவாசிப்பதால் நாம் நீதிமானாக்கப்பட்டு நியாயத்தீர்ப்பிலிருந்து தப்பலாம். ஆனால் ஒளியானது உலகத்தில் வந்திருந்தும் அந்த ஒளியை விரும்பாமல் நாம் இருளை விரும்புவதே நியாயத்தீர்ப்புக்கு ஏதுவாக இருக்கிறது. சிலுவையில் கிறிஸ்துவுடன் நீ மரித்தாய், இதனால் பாவ சரீரமே ஒழிந்துவிட்டது என்கிறது விசுவாசம். அதனால் எந்த பாவமும் நம்மிடம் செயல்பட முடியாது என்கிற நிச்சயத்தை விசுவாசம் நமக்கு தருகிறது. என்றுமே செயல்படாது. ஆனால் இவ்வளவு உறுதியாக வசனம் சொல்லியும் நாம் இதை விசுவாசிக்காதபடியால் இன்னமும் நாமும் இருக்கிறோம், பாவமும் இதனால் நம்மிடம் தொடர்ந்து செயல்படுகிறது என்கிறோம். தேவன் தந்த வார்த்தையை செயல்படாதபடி அவிசுவாசத்தினால் தடுத்து விடுகிறோம். இருளடைந்து மகிமையை இழந்து விடுகிறோம். 13. ஆதாமின் மூலம் பாவியாக பிறந்தது நம் குற்றமல்ல. ஆதலால் யாரும் பாவத்திற்கு அடிமையாக இருந்து நியாயத்தீர்ப்பு அடைவதை தேவன் விரும்பவில்லை. ஆனால் ஆதாமின் சந்ததி நாம், பாவம் நம் குணமாகத்தானே இருக்கும். இதை தடுப்பது எப்படி? இதற்கே இயேசுவின் சிலுவை. அந்த சிலுவையில் இயேசு மட்டும் அறையப்படவில்லை, நீங்களும் நானும் தான். என்றோ நடந்த இந்த சம்பவத்தை இன்று சுவிசேஷமாக அறியத்தான் முடியும். அதன் மூலம் அவனவன் தன் பழைய மனுஷனை களைந்து புது சிருஷ்டியாகிய தேவ சாயலான கிறிஸ்துவின் சாயலை அணிந்து கொள்ளலாம். பாவத்திலிருந்தும் நியாயத்தீர்ப்பிலிருந்தும் மீட்பது இதுதான் தேவ திட்டம். ஆதலால் எங்குமுள்ளோர் யாவரும் விசுவாசிக்கும்படி அழைக்கிறார். 14. ஆம், பழைய ஏற்பாடு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மாத்திரம் கொடுக்கப்பட்டது. இஸ்ரவேலர்கள் நம்மை புற ஜாதியார் என்று சொல்லி புறக்கணிப்பார்கள். ஆனால் புதிய ஏற்பாடோ எங்குமுள்ள யாவருக்கும் அருளப்பட்டது. இது இஸ்ரவேலர்களுக்கு மட்டும் வாக்கு பண்ணப்பட்டது அல்ல. மனுஷனாக பிறந்த எவனுக்கும் இது பொருந்தும். அந்தபடி அவன் விசுவாசித்தால் சகல குற்றங்களையும் நீக்கி நீதியை அவனிடம் விளைவித்து பரிசுத்தப்படுத்தி மகிமையில் தேவன் அவனை ஏற்றுக்கொள்வார். மாறாக ஒருவன் விசுவாசியாமல் போனாலோ அவன் பாவத்திலே சாவான். அதற்கு தேவன் பொறுப்பல்ல. ஆக விசுவாசத்தினால் நீதிமானாவதும் விசுவாசியாமல் பாவியாக தொடர்வதும் நமக்கு முன் இருக்கிற இரண்டு வாய்ப்பாக இருக்கிறது. இன்னொரு விதத்தில் சொன்னால், பாவத்தை, பாவ சரீரமாகிய மாம்சத்தை ஜெயிக்கிறவர்கள் தான் பரலோகம் போகிறார்கள். ஜெயிக்காதவர்கள் மாம்சத்தின்படியே தொடர்ந்து வாழ்வதால் இயேசுவின் சிலுவை அவர்களுக்கு வீணாய் இருக்கிறது. இதன் விளைவாக தேவ கோபக்கனியே அடைகிறார்கள். 15. பழைய ஏற்பாடு பலவீனமானவர்களை ஆசாரியர்களாக ஏற்படுத்தியது. இவர்கள் அனுதினமும் ஜனத்தின் பாவங்களுக்காக மாத்திரமல்ல, தங்கள் பாவங்களுக்காகவும் அன்றாடம் பலி செலுத்தி வந்தார்கள். எல்லாம் கடமைக்காக கட்டாயத்தினால் நடந்தன. ஆனால் ஒருவருக்கும் விடுதலை இல்லை. ஆனால் புதிய ஏற்பாடோ அழியாத ஜீவனை முறைமையாக கொண்டது. அந்த ஜீவன் அவருக்குள் இருந்தது. அது அவருக்கும் பிறருக்கும் ஒளியாக விளங்கியது. இதனால் இயேசு வித்தியாசமாக சிந்தித்தார். மனுஷீக முறைமைகளை உடைத்தெறிந்தார். நம்மை போல பாவ மாம்சத்தில் அவர் வெளிப்பட்டு இருந்தாலும் பாவம் இல்லாதவராக அந்த ஜீவனால் வாழ்ந்தார். அந்த அழியாத ஜீவனை நமக்குள்ளும் தருகிறார் தேவன். நமக்கும் அது வெளிச்சமாக செயல்பட்டு நம் மனதை சீர்படுத்தி மேலான சிந்தை உள்ளவர்களாக மாற்றுகிறது. சுயநலமான நாம் அதை விட்டு வெளியே வருகிறோம். தேவனுக்கு பிரியமானவைகளை கண்டுபிடிக்கிறோம். இச்சையற்றவர்களாக மாறி உலகத்திற்கு உண்டான கேட்டிற்கு தப்புகிறோம். நாம் பழைய ஏற்பாட்டில் காணப்பட்ட பலவீனமான ஆசாரியர்கள் அல்ல. தெளிந்த புத்தியும் உறுதியான நம்பிக்கையும் கொண்ட புதிய ஏற்பாட்டு புது சிருஷ்டிகள். நமக்குள் இருக்கிற அந்த அழியாத ஜீவன் இயேசுவை பாவமில்லாதவராக வாழ வைத்தது போல நமக்கும் வெளிச்சம் தந்து அந்த வெளிச்சத்தில் தேவனுக்கு பிரியமான நீதிமானாக பிழைக்க வைக்கிறது. இந்த புதிதான ஜீவன்தான் மெல்கிசேதேக்கை நீதியின் ராஜாவாக அந்த காலத்திலேயே பிழைக்க வைத்தது. எபிரேயர் 7:7 அதிகாரம். இதனால் சமாதானத்தின் ராஜாவாக அவர் வாழ்ந்தார். வேதமோ ஆரோக்கியமான போதனைகளோ இல்லாத அந்த காலத்திலேயே தனி ஒருவனாய் இப்படி வாழ முடிந்ததென்றால் அதற்கு காரணம் இந்த பாவத்தினால் அழிக்க முடியாத ஜீவன்தான். சாதாரண தச்சனாகிய இயேசுவும் இந்த ஜீவனால் பரலோகம் ஏறிச் சென்றார். பிரதான ஆசாரியராக ஆனார். நாமும் இந்த ஜீவனால் பிழைத்தால் பரலோகம் ஏறிச் செல்லலாம் என்ற நம்பிக்கையை அவர் கொடுக்கிறார். ஆகையால் எந்த மனுஷனும் பரிசுத்தமாக வாழலாம், நீதிமானாக தேவனுக்கு கீழ்ப்படிந்து நடக்கலாம். அதற்கு தடையாக மாம்சமோ உலக இச்சைகளோ இருக்க போவதில்லை. 16. பழைய ஏற்பாட்டில் சிலுவை கிடையாது, புதிய ஏற்பாட்டில் சிலுவை உண்டு. சிலுவை இங்கு மையப்பொருள். நம்மை பாவங்களை செய்ய சம்மதிக்க வைக்கும் எதற்கும் தடை சொல்வதுதான் சிலுவை. நாம் பெற்றோரோ பிள்ளைகளோ உற்றாரோ உறவினர்களோ பாவத்திற்கு காரணமாக இருந்தால் அதற்கு தடை சொல்வதால் சிலுவை சுமக்கிறோம். நமக்குள் இருக்கிற பொருளாசை போன்ற இச்சைகளுக்கும் தடை சொல்ல சிலுவை சுமக்கிறோம். இது பெரிய போராட்டம். நம்மால் நம் பலத்தினால் எந்த பாவங்களையும் மேற்கொள்ள முடியாது. ஆனால் பாவத்திற்கு சம்மதமில்லை என்று உறுதியாக சொல்லலாம். இதன் பெயர்தான் சிலுவை சுமப்பது என்கிறார் இயேசு. சிலுவை சுமக்காத எவனும் என்னை பின்பற்ற முடியாது என்பதே அவர் வாதம். ஆம், எவனும் நாம் பாவமான எதற்கும் சம்மதம் சொல்லுகும் வரை தேவன் அந்த விஷயத்தில் உதவி செய்ய தலையிட முடியாது. ஆனால் நாம் சம்மதமில்லை என்போமாகில் அவர் மேற்கொண்டு பலன் தந்து நம்மை மீட்டுக் கொள்கிறார். 17. புதிய ஏற்பாட்டு வாழ்க்கையை தேவன் அவனவனுக்கு போதிக்கிறார். தேவனே. ஆதலால் ஒருவனும் மற்றவனுக்கு கர்த்தரை அறிந்து கொள் என போதிக்க வேண்டியது இல்லை. சிறியவன் முதல் பெரியவன் வரை எல்லோரும் தேவனால் போதிக்கப்பட்டிருப்பார்கள் என்கிறது புதிய உடன்படிக்கை. எபிரேயர் 8:10, 11 வசனங்கள். தேவனே நமக்குள் இருந்து விருப்பத்தையும் செய்கைகளையும் உண்டாக்குகிறார். அதனால் அவருடைய தயவுள்ள சித்தம் என்னதென்று தெரிந்து அதன்படி செய்கிறோம். தேவன் இந்த வழியை நமக்கு போதிக்காவிட்டால் யாரும் இந்த வழியில் நடக்க முடியாது. தேவனுக்கும் அவனுக்கும் இடையே நேரடி தொடர்பு இதனால் உண்டாகிறது. யாரும் இங்கு மத்தியஸ்தர் இல்லை, இடைத்தரகர்கள் கிடையாது, அதற்கு அவசியமும் இல்லை. விசுவாசிக்கிற எவனுக்கும் தேவன் மிக அருகில் இருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களை வனாந்தரத்தில் நடத்தியது போல இந்த புதிய உடன்படிக்கை இருப்பது இல்லை என்கிறார். அந்த பழைய உடன்படிக்கையில் அவர்கள் நிலையே நிற்காமல் போனார்கள் என்று தானே இந்த புதிய உடன்படிக்கையை அவர் ஏற்படுத்தி இருக்கிறார். அந்த பழைய உடன்படிக்கையில் அவர்கள் எதை எதையோ செய்ய வேண்டியது இருந்தது. இன்று புதிய உடன்படிக்கையில் எல்லாம் அவரே நமக்குள் இருந்து செய்கிறார். அவர் கற்பனைகளை நாம் மனதில் எழுதி அதன்படி செய்யும்படி நமக்கு விருப்பத்தையும் செய்கையும் அவரே தருகிறார். ஆதலால் இங்கு மீறுதல்கள் இல்லை, அதற்கு வாய்ப்பே இல்லை.